ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் சுகாஸ் குட்டியும் வந்து அட்சய திருதியைக்கு வந்து ஷாப்பிங் பண்ண கிளம்பியாச்சு. ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணுற கிளம்பியாச்சு. உடம்பு சரியில்லை இருந்தாலும் சரி, அட்சய திருதியைக்கு எப்பவுமே வாங்குவோமா, இந்த டைமும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அந்த பொருளை அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். நானும் சுகாஸ் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து எக்ஸல், அம்மாவோட எக்ஸல் எடுத்துகிட்டு வந்து இங்கே பக்கத்தில் தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு இப்போ ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வெயிலுக்கே வரக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னார், வெயில் உட்காந்துட்டு இருக்கிறேன். பஸ் எப்போ வரும்னு தெரில. நம்ம பஸ் ஸ்டாப்பில் தான் நிழல் கூட இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் வெயில் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. பஸ் வந்தாலும் போயிட்டு என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாட்டர்
இன்னும் பஸ்ஸு வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாட்டர் ஆப்பிளா ஆப்பிளா
பன்னீர் கொய்யா பன்னீர் கொய்யா சாப்பிட்டுருக்குறோம். அவங்க வீட்டில் மரம் இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்து சைக்கிள் அங்கே தான் விடுவேன். அங்கே இப்போ எப்போவுமே பொ பறித்து சாப்பிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வண்டி விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பறித்து சாப்பிட்டுருக்கோம். வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. இந்த நீர்ச்சத்து நிறையா இருக்குன்னு சொன்னாங்க, நான் சாப்பிட்றேன்.
இன்னும் நிறைய இருக்கு.
தண்ணி குடிச்ச மாதிரியே இருக்குல்ல சுகாஸ்.
ம். தண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்களும் அட்சய திருதியைக்கு வந்து என்ன ஷாப்பிங் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். கடைக்கு போயிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேற அடிக்குது சுகாஸ். பஸ் ஏறியாச்சு, போயிட்டுருக்குறோம்.
உட்காரு. உங்களுக்கு இடம் இல்லையா?
எங்கே சுகாஸ் பார்க்குறேன்?
சரி பரவாயில்ல.
சுகாஸ் சுகாஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சக்தி அவர்களுக்கு செப்பல் வாங்குறதுக்கு வந்து வந்தாச்சு.
பின்னாடி இருக்காரு.
முதல் வேலை வாங்க செப்பல் வாங்க போகிறோம். சூப்பராக இருக்குதுண்ணா. இப்போதான் யாரும் இந்த மாதிரி வாங்கியிருப்பாங்களா? அதுக்கு எவ்வளோங்கண்ணா வருது?
நீ எடுத்தீங்கன்னா தரேன் உனக்கு
அடுத்த சைஸ் எடுத்தா நல்லா இருக்குண்ணே. ஆ
ம். இனிமேல் நீ வர அன்னைக்கு என்ன ஒன்று எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு ஜோடி தூக்கி போட்டுனா அப்பதான் உனக்கு பிடிச்சது நல்லா எடுப்பியா இருக்கு.
இது மாதிரிதான் நிஜமாலுமே இது மாதிரிதான் நீங்க காட்டு.
எடுத்து காட்டல.
நீங்க இதை எடுத்து அனுப்பிச்சிட்டீங்க. சூப்பரா இருக்குது சுகாஸ். ம் சரி போய் உங்க அப்பா கொடுப்பாங்க.
Full power beat.
யாராவது ஒருத்தராச்சும் வந்தாங்களா கடைக்கு?
வந்துட்டாங்க, நிறைய பேர் வராங்க.
இல்ல இல்ல, வீடியோ பார்த்து ஆ சொன்னாங்களா?
ஆ. ஓ, நிறைய
பொய் சொல்லாதீங்க.
நிறைய தாங்க வர்றாங்க. ஏ ஆமா, எத்தனை பேர் நான் ஃபோன் நம்பர் எழுதி முக்கியமாக முக்கியமாக வந்து புதுசாக வரவங்களுக்கெல்லாம் எல்லாம் பழைய ஃபோன் நம்பரெல்லாம் எங்கிட்ட இருக்குது.
வீடியோ பார்த்து வந்தாங்களான்னு.
புதுசாக எல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்குது.
இது ஒன்பதா?
ம்.
ஒயிட் இருக்குது,
எவ்வளோ? இதே மாதிரி தான் சுகாஸ் பார்த்தோம்.
பச்சை கலர்ல இருந்துச்சு.
அது கொஞ்சம் ரிச்சாக இருந்துச்சு இல்லையோ? என்ன பஞ்சு மாதிரி இருக்குது.
ம் ராக்ஸ் அது விகேசி பஞ்செல்லாம் வராது.
பஞ்சா? இப்போ ஒன்று அந்த கடையில் இதே மாதிரி பார்த்தேன்.
ம்
இரநூத்தி எண்பது ரூபான்னு சொன்னாங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அது சாதா இருக்கும். இது விகேசி வாக்குரோ கம்பெனி.
அது நல்லா இன்னும் கொஞ்சம் டிசைனாக இருந்துச்சு சுகாஸ்.
பச்சை கலர்ல இருந்துச்சு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்கு.
சைட்லலாம் டிசைன் இருந்துச்சு. அது நல்லா தான் காட்டுங்க. இல்லைங்க பஞ்சு மாதிரி இருக்குது, தாங்காதான் இருக்குது. ஆனால் இது சாஃப்டாக வருது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது தங்கம். மாடல் மாறிட்டே இருக்கு.
ஸ்டைல் ஸ்டைலு ஸ்டைலு தாங்க.
ம்
ரொம்ப பெருசாக இருக்குது. இது என்னடா சைஸு?
ஐஸ் ஐஸ் தான் எடுத்துக்கலாம். அது பெருசு.
ஓ பத்தா?
ம் ஒன்று எட்டு.
இதுலேயே ஒயிட் காட்டுங்க.
ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல் தான்.
வாவ், சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்குது சுகாஸ்.
ம்.
பிளாக்கு நல்லா இருக்குது. இது எங்கே போய்
இத்தனை கலர் இருக்கு.
ஓ, ப்ளூ
ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல், ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல், ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு.
சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்குது. உங்க அப்பா காலுக்கு போச்சுன்னா ஒரே நாள்ல.
ம்
நோ நோ.
அத்தனை டிசைன் காட்டிட்டேன். பாரு, எது வேணும்னு சொல்லு.
ஒரு முன்னாடி டிசைன் காட்டுங்க.
அவ்வளோதான் டிசைன், அவ்வளோதான் இருக்கு. இன்னொரு டிசைன் இல்லை. இது வந்து இன்னொரு டிசைன். இது பிளாக்கு பிளாக்கு.
அது இந்த ப்ளூலேயே எட்டு சைஸ் எடுங்க. இது ஒன்பதாட்டுக்குது.
நான்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து செப்பல் செலக்ட் பண்ணிட்டு அடுத்து அடுத்த கடைக்கு எந்த கடைக்கு போகிறோமோ அங்கே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இதுவே லென்த்தாக போயிடும் போல. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக செப்பல் வந்து சக்திக்கு செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன கடைக்கு போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வந்தீங்கன்னா நல்லா இருக்குமா எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீடியோ எடுக்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கூட்டம். பாத்திர கடையிலேயே இருந்தாலும் எந்த கடையில இருந்தாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்கவே முடியல. வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எங்கே எங்கேன்னு கேட்குற அளவுக்கு லேட் ஆகி போச்சு. நாங்கள் போனது ரெண்டரைக்கு, வந்தது ஏழரைக்கு.
அப்புறம் என் ஃப்ரெண்டும் வந்திருந்தா அப்படிங்களா, அப்புறம் அவங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் போன பக்கமெல்லாம் டக்கு டக்குன்னு கிளம்பிட்டா நாங்கள் கூட்டம், பில்லு போடுறது ஒரு லேட்டு, பேர் அடிக்கிறதுக்கு ஒரு லேட்டு. என்னென்ன வாங்கணும்னு காட்டுமா?
இந்த இந்த குவளையும் இந்த இந்த போசியும் இந்த சம்படம் வந்துங்க தொள்ளாயிரங்களாமாங்க நண்பர்களே.
இது இது அவங்க கிட்ட கேட்கலாம். நான் நீ நீங்க எவ்வளோ வரும்னு சொல்லுங்க. இது என்ன
தொள்ளாயிரங்களாமா? எனக்கு பார்த்தா கொஞ்சம் எச்சா தெரியுது, இப்படி சொல்லாத.
ஆனா இது வெயிட்டுங்க, வெயிட்டான போசுங்க.
ஆனா இது வெயிட்லெஸ்ஸுங்க, அது வெயிட்டுங்க, இது வெயிட்லெஸ்ஸுங்க. பொங்கு பொங்கு நிற்குது.
வெயிட்லெஸ்னா அந்த அளவுக்கு இல்லை, ஒரு அளவுக்கு இருக்குதுங்க. டிசைன் போட்டிருக்குது மூடியில. எவ்வளோ வரும்னு சொல்லுங்க. இந்த ரெண்டு பாத்திரம் சேர்ந்து வாங்கினோம். இது எதுக்குன்னு சொல்லு.
அப்புறம் உப்பு கல்லுமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வாங்கணுங்க இன்னைக்கு. அப்புறம் உப்பு கல்லையும் மஞ்சளையும் இங்கே வச்சுருந்தாங்க வாசப்படியில். சரி நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலான்ட்டு எடுத்து போய் வீட்டுக்குள்ள வச்சுட்டேன். குங்குமம் இங்கே இருக்குதுங்க. இந்த இந்த பாத்திரம் மாதிரி ஏதோ ஒரு புது பாத்திரம் வாங்கிங்க. அந்த அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினால் மட்டும் பத்தாது, வேற பொருள் எல்லாமே வாங்கலாமாமா. குங்குமம் மஞ்சள் உப்பு வாங்கணும். அப்படி பாத்திரம் ஒன்று வாங்கி அதில் வந்து அந்த அன்னைக்கு சாப்பாடு செஞ்சோம்னா அட்சய பாத்திரம் மாதிரி அல்ல அல்ல குறையாதுங்கிற மாதிரி நம்மளுக்கு எப்போதுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது.
நான் நகையை விட இதுதான் முக்கியம், அட்சய பாத்திரம் தான் முக்கியம்.
ம் ஆமாங்க ஆமாங்க.
பேரே அட்சய திருதி.
சா சாப்பாட்டுக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காதுன்னு நான் ஒரு புஸ்தகத்தில் படித்தேங்க, ஒரு சாமி புஸ்தகத்தில். அந்த அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால அந்த அன்னைக்கே போய் பாப்பா சின்ன இப்படி ஆறான சோடு இருக்குங்க, அதில் கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த அன்னைக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் உப்பு கல் எல்லாம் வாங்கிட்டு நான் நகை வாங்கல. அப்புறம் ஒரு பாத்திரம் வாங்கிட்டு வந்து அதில் சமைச்சு சாப்பிட்டோம். உண்மையாலுமே அதில் சமைச்சு சாப்பிட்டதுனாலே என்னவோ அரிசி ஆனால் குறையறது இல்லை. முந்தியெல்லாம் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் அரிசி வீட்டில் இருக்காது, ரேஷன் அரிசி கூட போட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா அவசரத்துக்கு போய் ரவை வாங்கிட்டு வந்து கிளறி சாப்பிடுவோம். இப்போ வேணா அரிசி இருந்துகிட்டே இருக்குது, சாப்பாடும் மீதமாகிற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்குது ஆண்டவன் அருளால.
பாலும் காய்ச்சலாங்கிறாங்க, அது சாப்பாடும் செய்யலாங்கிறாங்க.
ஆமா
நீங்க எல்லாருமே வந்து குக்கர்ல செய்யாதீங்கக்கா, கெடுதல், பா பாத்திரம் வாங்கி செய்யுங்க அப்படின்னீங்க. அதுக்காகவே நான் வாங்கிட்டேன். ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டு காலையில செஞ்சோம்னா காலையில மத்தியானம் டிஃபனுக்கெல்லாம் போட்டுக்கலாம். அதனால பெருசா வாங்கிட்டேன், சின்னதா தான் எடுத்தேன்.
ஆமாங்க ஆமா. இப்ப இருக்கிற அரிசிங்க இந்த தடவை வாங்கின சிப்பங்க செஞ்சோன்னா சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஆகுது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நஞ்சு அப்படி நஞ்சு போயிருதுங்க.
அது குக்கர்ல வச்சாவே அப்படின்னா பாத்திரத்துல நினைச்சு பாரு.
ரொம்ப நஞ்சு போயிருதுங்க. எல்லாரும் பழைய சாப்பாடு கூட தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா நல்லா இருக்குது, மோர் மாதிரி கரைச்சி குடிச்சா நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. இது ஒன்றும் கரைச்சி குடிக்கணுங்கிற ஆசையே கிடையாதுங்க. நல்லா கய கய கயன்னு உடனே நஞ்சு போயிருதுங்க. அந்த அரிசி ரொம்ப மோசமா எடுத்து வந்துட்டீங்க பாப்பா. சரிங்க நண்பர்களே.
இது வாங்கினா அப்புறம் அந்த அது வாங்கினேன், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் கொண்டு வராங்க. அப்புறம் தங்கமெல்லாம் நம்மளால வாங்க முடியாதுங்க.
வெள்ளி மட்டும் ஒன்று குழந்தைக்கு ஒரு சிம்பிளா ஒரு வெள்ளி கம்மல் வாங்கி இருக்கிற தோடு.
கொண்டு வா சுகாஸ்.
இங்க பாருங்க, டிசைன் சூப்பரா இருக்கும். வளைய மாதிரி போடுறது, ஸ்டோன் வச்ச மாதிரி ஒயிட் கலர். இது ஆறுநூறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க வேணும் காசு கீசி.
செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்ந்து ஆறுநூறுவா. ஆறான குட்டிக்கு. ஆனா வந்து போ ஆனா போட்டு பார்த்தா ரொம்ப கீழே தொங்குற மாதிரி இருக்குதுங்க. எனக்கே கீழே தொங்குது போட்டு பார்த்தா. ஆனா ப- கையில பார்த்தா சின்ன கம்மலாட்டு தெரியுது பார்த்தா வளையம்.
இதை விட சின்னதெல்லாம் கிடைக்காது.
கிடைக்கலைங்க, இதை விட சின்னதெல்லாம் கிடைக்கலைங்க. உள்ள போட்டு வை, தொலைச்சிடாத இதையும் கொடு.
ஏன்னா காது வந்து அகலமா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. இது காதே காதே தேடி தேடி கண்டுபிடிக்க மாட்டிருக்குது.
இந்த இடத்துல இந்த இடத்துல தடிமனா குண்டா இருக்குமில்லங்க ஒரு சிலருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கு.
எங்க தாங்க கொஞ்சம் காது தேடித்தான் காது குத்தும் அப்படி.
அது மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அட்சய திருதிக்கு. இதான் எங்களால முடிஞ்சது. இப்ப நைட்டுக்கு இதுலதான் செய்ய போறோம். கொஞ்சமா செஞ்சுட்டு அப்புறம் நாளையில இருந்து நாளையில இருந்து இதுல செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா.
ஆமாங்க நண்பர்களே.
நீங்க சொன்னதுனாலயே வாங்கினேன்.
அச்சய
இல்லைன்னா சின்னதா தான் வாங்கிட்டு வந்து நாங்க குட்டியே வாங்கி அது ஏதாவது யூஸ் பண்ணிருப்போம். நீங்க சொன்னதை யோசிச்சுட்டு சரி. இங்க பாருங்க, சுகாஸ் ஆராதனான்னு பேரு.
அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நாளைக்கு வந்து தொழிலாளர் தினம்,
ம் ஆமாங்க. நீங்க எல்லாம் அட்சய திருதிக்கு என்னென்ன Purchase பண்ணீங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
உழைப்பவர்களுக்கு
உங்களுக்கெல்லாம் அட்சய திருதி எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. ஓகே.
அட்சய திருதி பத்தி ஒரு ஐதீகம் இது மாதிரி புக்கில் படிச்சேன் நானு. ஆனா நீங்க என்னென்ன வாங்குவீங்க அந்த அன்னைக்கு நல்லது, இது வாங்கினால் நல்லது, ஆமா இது வாங்கினா நல்லதுங்க அப்படின்னு சொ சொ சொல்லுங்க.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்சது இதுதான். எங்களுக்கு தெரிஞ்சது இது.
சித்திரக்கணிக்கு அப்படித்தான் ஒண்ணுமே தெரியாம இருந்தோம். எங்க டாக்டர்மா நான் பதினாறு வருஷத்துல அப்ப நான் அரசு வேலையில இருந்தேன். அவங்க சொல்லு சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு அவங்க மூலமா தான் நான் சித்திரக்கண்ணியே கொண்டாடுவேன்.
ஆனா இப்பெல்லாம் யூடியூப் மூலியமா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுது. அதுல போட்டாவே வரும். நான் தான் போட்டு
எனக்கு தெரியவே தெரியாது. சித்திரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு எதுவுமே பண்ண மாட்டேன். தலைக்கும் கூட குளிக்க மாட்டேன், சாமி கூட கையெடுத்து கும்பிட மாட்டேன்.
அப்ப தெரியாதுமா, அப்ப சோசியல் மீடியா இல்ல. இப்ப வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதிக்கு போட்டாலே நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நீங்களும் இந்த மாதிரி செய்யாதவங்க இனிமே இந்த மாதிரி பாத்திரம் வாங்கி சிம்பிளா கொண்டாடுங்க. நம்மளால தங்க வெள்ளி எடுக்க முடியலன்னா இது மாதிரி பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் குங்குமம் உப்பு இது மெயினா வாங்கிக்கோங்க.
ஆனா அதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு வந்து எங்க டாக்டர்மா அத்தனை அழகா வச்சிருந்தாங்க பாருங்க, இவ்வளவு அழகு.
அப்புறம் பாத்திரம் ஒன்று வாங்கிக்கோங்க.
ஆனா அந்த அளவுக்கு நம்ம வைக்க முடியாது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களால முடிஞ்சதை வாங்கிட்டோம், சந்தோஷமா இருக்குது.
இது தொள்ளாயிரம் ரூபாய்ங்க ரெண்டும் சேர்ந்து க கரெக்டான்னு சொல்லுங்க. ஆனா இது கொஞ்சம் வெயிட்டா இருக்குதுங்க தவளை.
வெயிட்டா தான் அதம் இருக்குது. இன்னும் எவ்வளவு இருக்கு உனக்கு?
இது வெயிட்லெஸ் பாப்பா, எனக்கு தெரியாதா? இதுதான் இப்போ வெயிட்டா இருக்குது, எனக்கு தெரியாதா?
சரி.